ஃபைனலோட ரெண்டாவது மேட்சுங்க. Fire City versus Winners Alangulam. Toss won by Winners Alangulam. Toss won by Winners Alangulam. Choose to bat ஃபஸ்ட்டுங்க. இந்த மேட்ச் வின்னர்ஸ் ஆலங்குளம் ஜெயிச்சாங்கன்னா ஃபயர் சிட்டியும் வளப்பட்டியும் இன்னொரு மேட்ச் விளாடணுங்க. அதான் ட்ரையாங்களோட ரூல்ஸ்.
கண்ணன்.
ஃபயர் சிட்டி அணிக்காக முதல்ல போட கண்ணன் முதல் பந்தை யாசிங் பண்ணி போட்டுருக்காருங்க. தட்டி விட்ட பந்து ஒரு சிங்கிள். தூக்கி விட்டுருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பா?
நல்ல ஃபீல்டிங் ஹரி.
ஒரு சிங்கிள், ஒரு டாட் பால். அடிச்சு விட்டுருக்காரு. ஒரு சிக்ஸர்.
ஒரு அதிரடியான ஒரு சிக்ஸ்.
நல்ல பேட்டிங்க, அருமையான பேட்டிங்,
தனது முதல் சிக்ஸை பதிவு.
நல்ல பேட்டிங். ஒரு பவுண்டரி,
நல்ல போல்,
ஒரு டாட் பால்.
நல்ல பால்,
பவர் பிளே முதல் முடிவுக்கு ஸ்கோர் 12. ரெண்டாவது போட அசோக் உள்ளங்க. ரெண்டாவது முதல் பந்து லாங் ஆண்டில் ஒரு சிங்கிள்,
நல்ல பவுலிங்,
ஒரு டாட் பால், ஒரு டாட் பால்,
நல்ல பேட்டிங்,
ஒரு சிங்கிள். நல்ல போலிங், ஒரு டாட் பால்,
நல்ல பவுலிங்க.
ஒரு பவுண்டரிங்க.
லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
ரெண்டு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 18. பவர் பிளே மூணாவது முதல் பந்து
லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஒரு ரன்.
ஒரு சிங்கிள். அடிச்சு விட்ருக்காரு ஃப்ளாட்டா. ஆஹா, கேட்ச் மிஸ்ஸு. ஒரு சிங்கிள்.
ஓவரின் நாலாவது பந்து
விக்கெட்டுங்க. நல்ல போலிங். போலர் மாதவன் ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க.
ஒரு விக்கெட்.
நியூ பேட்ஸ்மேன் தடை வந்து ஸ்ட்ரைக். ஒரு டாட் பால், ஒரு பவுண்ட்ரி. கடைசி பந்து ஒரு dot ball.
Well bowling by.
Dot ball over முடிவுக்கு வருது. 3 முடிவுக்கு ஸ்கோர் 24. நாலாவது போட போட அசோக்குலங்க. ஒரு டாட் பால்
Well bowl.
அடிச்சு விட்ருக்காருங்க லாங் ஆஃப்ல.
நல்ல ஒரு தடுப்பாட்டம். Well batting.
ஒரு சிங்கிள்,
நல்ல பவுலிங்.
ஒரு டாட் பால், மீண்டும் ஒரு டாட் பால், ஒரு சிங்கிள்.
ஒரு நல்ல தடுப்பாட்டம்.
நல்ல போலிங் போல அசோக், அருமையான போலிங். பேட்ஸ்மேனோட வீடு இழந்துருக்காருங்க துரைக்குட்டி. அஞ்சாவது ஃபர்ஸ்ட் பால், பேட்ஸ்மேன் தடை ஸ்ட்ரைக்.
நல்ல பவுலிங். வெள்ளண்ணே.
ஒரு சிங்கிள். ஆஹா, நல்ல போலிங்.
வெல் பவுலிங்.
ஒரு டாட் பால், ஒரு சிங்கிள். மீண்டும் சரியா மாட்டல, மற்றும் விக்கெட் திசையில்
நல்ல பேட்டிங்.
மீண்டும் ஒரு சிங்கிள். நல்ல பேட்டிங்க, தூக்கி சொருகி இருக்காரு. ஒரு சிக்ஸரா?
நல்ல சிக்ஸ்.
பேட்ஸ்மேன் கருப்பு, நல்ல பேட்டிங்க. மீண்டும் அடிச்சு விட்டுருக்காரு. நல்ல டேகனுங்க, அருமையான டேகன். ஃபீல்டர் பிரபு
நல்ல பவுலிங்.
ஒரு பெரிய விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஒயிட். மீண்டும் அடிச்சு விட்டுருக்காரு. நல்ல டேகனுங்க, அருமையான டேகன். முதல் பந்து மாதவன் டு சடைவேந்தன். சரியா மாட்டல, ஒரு பவுண்டரி.
நல்ல ஒரு Well bowling.
White ball. சரியா மாட்டல. ஃபைனலுக்கு திசையில் பவுண்ட்ரிக்கான வாய்ப்பு. ஒரு பவுண்ட்ரிங்க, ஒரு பவுண்ட்ரி, ஒயிட் ப்ளஸ் பவுண்ட்ரிங்க. போன பால் 5 ரனுங்க, ஒயிட் 4. இந்த வந்து தூக்கி விட்டுருக்காரு. ஹைட்டு அங்கே இருக்கு, டிஸ்டன்ஸ் கிடச்சிருக்கா? ஒரு பவுண்ட்ரி.
நல்ல ஒரு பவுண்டரி. நல்ல முயற்சியா முனிஷ்.
கைமல அந்த கேட்சை மிஸ் பண்ணியிருக்காங்க ஃபீல்டர் முனிஷ். மீண்டும் 2 ரன்.
குட் ரன்னிங்.
ஒரு பவுண்ட்ரிங்க.
மறுபடியும் ஒரு 4.
ஒயிட் பால். ஒரு பவுண்ட்ரி. பவுண்ட்ரி ஓவர் முடிவுக்கு வருது.
நல்ல ஒரு பவுண்டரி. 29 ரன்னியா.
6 முடிவுக்கு ஸ்கோர் 64. ஏழாவது முதல் பந்து 4 டாகனுங்க.
நல்ல ஃபீல்டிங்கா.
பேட்ஸ்மேன் அன்னூர் சார் ரெண்டு வீடு இழந்துக்காருங்க கேட்ச் மூலமாக.
நல்ல பவுலிங் ப்ரோ.
நல்ல போலிங், ஒரு ஒயிட், ஒரு பிரேக் எடுத்து கொடுத்துருக்காருங்க. நீ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக். அவரோட முதல் பந்து. சாரிங்க, ரெண்டாவது பந்துங்க. அதே ஃபீல்டர் கையில் போயிருக்கு. ஒரு சிங்கிள். ஒரு தேர்ட் பால். ஒரு சிங்கிள். ஒரு சிங்கிள். ஒயிட் பால். இந்த வந்து கவர்ஸில் ஒரு சிங்கிள். ஓட கடைசி பந்து. மீண்டும் ஒரு சிங்கிள். சிங்கிள் ஓவர் முடிவுக்கு வருது.
7 ஓவர் முடிவில்.
7 முடிவுக்கு ஸ்கோர் 70. எட்டாவது ஒரு படம் பிரபுவில் எட்டாவது முதல் பந்து. ஒரு சிங்கிள். நல்ல போலிங், ஒரு டாட் பால்.
வெல் பவுலிங்கா.
நச்சு விட்டுருக்காருங்க. ஒரு சிக்ஸர்.
அற்புதமான ஒரு 6.
நல்ல டேகனுங்க,
நல்ல ஒரு ஃபீல்டிங்க, அவுட்டு.
அருமையான டேகனுங்க. பேட்ஸ்மேன் சடை வந்து அந்த விக்கெட் இழந்துருக்காருங்க கேட்ச் மூலமா. இந்த பேட்ஸ்மேன் விஜய் ஸ்ட்ரைக். ஒரு சிங்கிள். மீண்டும் சரியாக மாட்டலை. சிங்கிள் ஓவர் போய் போகிறது. 8 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 79. 9வது முதல் பந்து. ஒரு சிங்கிள். மீண்டும் ஒரு சிங்கிள். ஈஸியான 3 ரன்னுங்க. தூக்கி விட்டுருக்காரு கேட்சுக்கான வாய்ப்பா. 4 டகனுங்க. பேட்ஸ்மேன் விஜய் தடை விக்கெட் இழந்திருக்காருங்க.
நல்ல பவுலிங், நல்ல ஒரு ஃபீல்டிங்.
தடவை எக்ஸ்ட்ரா கவுட்ஸில்
அவுட்டு.
ரன் அவுட்டுங்க. பேட்ஸ்மேன் மாரிசாமி ரன் அவுட் ஆயிருக்காருங்க. ஒரு டாட் பால். 9 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 84.
நல்ல விக்கெட் போயிடுச்சு.
10வது ஃபர்ஸ்ட் பால் விக்கெட்டுங்க.
நல்ல ஒரு பவுலிங்க,
நல்ல பாலையும் உள்ள பிரபு முதல் பந்தை பிரேக் எடுத்து கொடுத்துருக்காருங்க. இந்த பேட்ஸ்மேன் அலெக்ஸ் ஒரு சிங்கிள்.
நல்ல ஒரு பேட்டிங்.
இந்த தடவை நல்ல பேட்டிங். ஆஹா, 3 ரன்னுங்க. இந்த தடவை நல்ல பேட்டிங் மற்றும் அதே ஃபீல்டர் கையில் ஒரு சிங்கிள்.
மீண்டும் 2 ரன். மிஸ்ஃபீல்டு, அதன் காரணமாக ஒரு பவுண்ட்ரி. பவுண்டரி இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. ஃபஸ்ட்டு பேட்டிங் முடிஞ்ச வின்னர்ஸ் ஆலங்குளம் 10 ஓவருக்கு 95ங்க. ஃபயர் சிட்டி இந்த மேட்ச் முன்னாடி டார்கெட் 96 சேஸ் பண்ண முடியுதான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பேட்டிங் முடிஞ்ச ஃபயர் சிட்டி, சரிங்க. ஃபஸ்ட்டு பேட்டிங் முடிஞ்ச ஆலங்குளம் 10 ஓவருக்கு 95 அடிச்சிருக்காங்க. டார்கெட் 96ங்க. ஃபயர் சிட்டி இந்த மேட்ச் முடியுதான்னு பார்ப்போம். டார்கெட் 96 அடிச்சாங்கன்னா இந்த மேட்ச் முன்னே ஃபைனல் என்ட்ரு ஆவாங்க. டார்கெட் 96 சேஸ் பண்ண ஃபயர் சிட்டி அணியின் opening batsman Munish and Kannan உள்ளங்க. வின்னர்ஸ் ஆலங்குளம் அணிக்காக முதல்ல போட பவுலர் கருப்பு முதல் பந்தே அணைச்சி விட்டுருக்காருங்க. ஒரு சிக்ஸா.
முதல் பந்தை அற்புதமாக சிக்ஸை அடித்து பதிவு செய்துள்ளார் முனீஷ்.
நல்ல பேட்டிங்க பேட்ஸ்மேன் முனீஷ்.
Well bowling.
ஒரு டாட் பால், ஒரு தேர்ட் பால், ஒரு பவுண்டரி,
நல்ல ஒரு பவுண்டரி. Well batting.
ஒரு டாட் பால். இறங்கி வீசி விட்டுருக்காரு. கேட்சுக்கிற வைப்பா நாலு டேகனுங்க. பேட்ஸ்மேன் முனீஷோட விக்கெட் இழந்திருக்காருங்க கேட்ச் மூலமா.
ஆட்டம் இழக்கிறார் முனீஷ்.
உங்களோட கடைசி வந்து நியூ பேட்ஸ்மேன் சீன் உள்ளங்க. ஒரு டாட் பால். டாட் பாலோட பவர் பிளே முதல்வர் முடிவுக்கு வருது. பவர் பிளே முதல்வர் முடிவுக்கு ஸ்கோர் 10, ஒரு விக்கெட். ரெண்டாவது போட ஒரு விஜய் உள்ளங்க. ரெண்டாவது முதல் பந்து ஒரு டாட் பால். சரியா மாட்டல, மிட் ஆஃப் கையில் போயிருங்க. ஒரு டாட் பால், ஒரு டாட் பால். நல்லா போட்டிருக்காருங்க. ஒயிட் பால். நல்ல பேட்டிங் அரைச்சி விட்ருக்காரு. ஸ்ட்ரைட்டில் ஒரு சிக்ஸாக இருங்க.
நல்ல ஒரு ஷாட்.
நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் கண்ணன்.
6 ரன்கள். நீண்ட
போன வந்து ஒரு சிக்ஸர். இந்த பந்து ஃபைன் லெக் திசையில் ஒரு பவுண்டரி.
நல்ல ஒரு பவுண்டரி.
நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் கண்ணன்.
4 ரன்கள்.
தட்டி விட்டு ஒரு சிங்கிள். ஒரு முடிவுக்கு ஸ்கோர் 21. பவர் பிளே கடைசி ஒரு முதல் பந்து வரிசையாக ஃபீல்டர் நிற்காங்க. அந்த வெளியே போகாத ஒரு டாட் பால். 6 ஃபீல்டர் அப்படியே வரிசை நிற்காங்க. நல்ல ஒரு ஃபீல்ட் செட்டுங்க.
நல்ல ஒரு பேட்டிங்.
ஒரு சிங்கிள், ஒரு சிங்கிள், ஒரு டாட் பால், மீண்டும் ஒரு டாட் பால். கடைசி ஒரு நல்லா போட்டுக்காருங்க வரைய, நல்லா போலிங் போடணும். கருப்பு கருப்பு சின்ன கடைசி வந்து லீடிங் எட்ஜு நாலு டகனே. பேட்ஸ்மேன் சீனு தண்டை விக்கெட் இழந்துக்காருங்க கேட்ச் மூலமா. விக்கெட்டோட பவர் பிளே மூணாவது முடிவுக்கு வருது. அதர் கூட போட துறைக்குட்டி உள்ள முதல் பந்தை அடிச்சு விட்டுருக்காங்க. எக்ஸ்ட்ரா கவர்ஸில் ஒரு சிங்கிள்,
நல்ல ஒரு பேட்டிங்.
ஒயிட் பால். மீண்டும் நல்ல போலிங், ஒரு dot ball, wide ball, back to back ஒயிட்ஸுங்க. தட்டி விட்டுருக்காரு. ஒரு சிங்கிள். தடவை கேப்பில் நல்ல ஸ்டாப்,
நல்ல ஒரு தடுப்பு கண்ணனே, நல்லா அரைஞ்சிங்க.
ஈஸியாக ரன். நல்ல பேட்டிங். ஸ்ட்ரைட்டில் பவுண்ட்ரி வாய்ப்பு இல்லைங்க, பால் ஸ்லோவாக தான் போயிருக்கு. மீண்டும் ஒரு சிங்கிள். நாலாவதோட கடைசி பந்து ஒரு டாட் பால் ஓவர் முடிவுக்கு வருது. முடிவுக்கு ஸ்கோர் 30ங்க. கடைசி 6 ஓவருக்கு 66 அடிக்கணும். ஒயிட் பால், ஃபுல் டாஸ் வந்து அரைஞ்சு விட்டுருக்காரு.
நல்ல ஒரு அரை பந்தை நல்லா அரைஞ்சாரு கண்ணானே.
ஒரு சிக்ஸர். ஒரு செகண்ட் பாலா
நல்ல ஒரு போலிங் கண்ணானே, நல்ல ஒரு அரை.
ஒரு டாட் பால். ஆஹா, கேட்சுக்கான வாய்ப்பா. நல்ல டேகனுங்க.
ஆட்டம் இழக்கிறார் கண்ணன்.
பேட்ஸ்மேன் கண்ணன் தண்டை விக்கெட் இழந்திருக்காருங்க.
நல்ல ஒரு கேட்ச்.
பேட்ஸ்மேன் பிரபு இல்ல. ஒரு டாட் பால்.
முதல் பாலில்
நல்ல பேட்டிங். ஃபைனல் லேக் திசையில் பவுண்டரிக்கான வாய்ப்பா.
நல்ல ஒரு பேட்டிங், நல்ல ஒரு ரன்னிங்.
ரெண்டு ரன்னு. ஃபுல் டாஸ் வந்து சரியா மாட்டல. ஒரு சிங்கிள். 5 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 40. 5 ஓவருக்கு 56 அடிக்கணுங்க.
ஃபயர் சிட்டி ஜெயிக்கிறது.
ஆறாவது போட அலெக்ஸ் சொல்லுங்க. ஒரு சிங்கிள்.
ஒரு டாட் பால். நல்ல பேட்டிங். தடவை பாயிண்ட் திசையில் போயிருக்குங்க. பேக்வர்ட் பாயிண்ட் திசையில் பவுண்டரிக்கான வாய்ப்பு இல்லை. ஈஸியாக 2 ரன். வைடு பால், ஒரு பால். நல்ல டேக்கனுங்க.
நல்ல ஒரு கேட்ச்.
பேட்ஸ்மேன் அசோக் தன்னோட விக்கெட் இழந்திருக்காருங்க. கேட்ச் மூலமாக நல்ல டேக்கன். கீப்பர் ரன்னர்ஸா
ஆட்டம்
கேட்சுக்கான வாய்ப்பு. நல்ல டேக்கனுங்க, அருமையான டேக்கனுங்க. மற்றும் விக்கெட் இழக்கிறாங்க. அடுத்தடுத்து விக்கெட் இழந்துட்டு இருக்காங்க ஃபயர் சிட்டி அணியினர்.
முதல் பந்திலேயே ஆட்டம் இழக்கிறார் சாமி.
நல்ல போலிங், எவ்வளோ ரிலாக்ஸ்.
பிடிச்சவர் மாரிச்சாமி.
நியூ பேட்ஸ்மேன் செய்யுங்க அண்ட் ஹாட்ரிக் பால். ஒரு சிங்கிள். நல்ல போலிங், ஒரு ரிலாக்ஸ் அருமை போட்டுட்டு இருக்காரு. போன மேட்சுமே 2 வீக் ஹாட்ரிக் ட்ரை பண்ணார், ஹாட்ரிக் விழுகலை. இந்த மேட்ச் விழுகலைங்க ஹாட்ரிக்.
6 ஓவர் முடிவில் 45 ரன்.
6 முடிவுக்கு ஸ்கோர் 45.
6 ஓவர் முடிவில் 45. 5 விக்கெட் போயிருச்சுப்பா.
கடைசி 4 ஓவருக்கு 51ங்க.
24 பாலுக்கு 51 ரன் அடிக்கணும்ப்பா.
24 வந்து 51 அடிக்க முடியாதுன்னு பார்ப்போம்.
ஃபயர் சிட்டி 20.
4 ஓவருக்கு 51 அடிக்கணுங்க.
வெல் பவுலிங்.
இந்த 50 அடிக்கணும். இதில் ஓவர் விட்டுறாங்க. Second ball Vijay to Prabhu, wide ball,
அகலப்பந்து.
ஒரு சிங்கிள்.
ஆட்டம் இழக்கிறார் சிவா. அடுத்ததாக
New batsman Madan on strike. ஒரு டாட் பால். நல்ல ஸ்டாப், ஒரு சிங்கிள். கடைசி வந்து ஈஸியாக 2 ரன். ஸ்கோர் 51ங்க. கடைசி 18 வந்துக்கு 45. 18 வந்துக்கு 45. ஒரு சிங்கிள். ஒரு செகண்ட் பால். நல்ல பேட்டிங், ஒரு சிக்ஸர்.
நல்ல ஒரு சிக்ஸ்.
நல்ல பேட்டிங்,
4.
ஒரு பவுண்டரி. நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் பிரபு கடைசி நேரத்தில் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காரு. தன் அணியாக போராடிட்டு இருக்காருங்க தனியாளா. கடைசி 15 வந்துக்கு 34ங்க. நல்ல பேட்டிங், ஒரு பவுண்டரி மற்றும் ஒரு பவுண்டரி.
நல்ல ஒரு பேட்டிங்.
நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் பிரபு கடைசி நேரத்தில் அடிச்சுக்கிட்டு இருக்காருங்க.
மீண்டும் மீண்டும் பவுண்டரியாக விளாசி கொண்டுள்ளார் பிரபு பாண்டியா.
இந்த தடவை சரியா மாட்டலைங்க.
நிதானமா விளாண்டு இருந்திருக்கலாம். ஆட்டம் இழக்கிறார் முகுந்தன் என்கிற மாதவன்.
ஒரு சிங்கிளுங்க. சிங்கிளுக்கு அப்புறம் விக்கெட்டு. ஒரு டாட் பால். முடிவுக்கு ஸ்கோர் 66ங்க.
7
3 ஓவர் 30ங்க. ஓவருக்கு 15 ரன் தேவை. அடிக்க முடியுதான்னு பார்ப்போம். ரன் வந்துக்கு 30. ஓட முதல் பந்து சரியா மாட்டலைங்க. ஒரு சிங்கிள் தூக்கி விட்டுருக்காரு. ஒரு சிங்கிள் தூக்கி விட்டுருக்காருங்க. ஹைட்டு தான் இருக்கு, டிஸ்டன்ஸ் கிடைக்கல. 4 டகனுங்க. பேட்ஸ்மேன் பிரபு தன்னோட விக்கெட் இழந்திருக்காங்க கேட்ச் மூலமா.
ஆட்டம் இழக்கிறார் பிரபு பாண்டியா.
New batsman Karthiyan strike. ஒரு சிங்கிள், ஒரு டாட் பால். கடைசி வந்து ஒரு டாட் பால். ஸ்கோர் 70ங்க.
ஃபயர் சிட்டி 6 பாலுக்கு 26.
6 வந்துக்கு 26 அடிக்கணும். அடிக்க முடியுதான்னு பார்ப்போம். சரி போட போட துறைக்குட்டி. ஒரு சிங்கிள், ஒரு டாட் பால், மீண்டும் ஒரு டாட் பால், ஒரு சிக்ஸர்.
நல்ல ஒரு பேட்டிங்.
4 டகனுங்க. கடைசி வந்து ஆஹா, ஒரு மிஸ்ஃபீல்டு.
ஒரு சிங்கிளுங்க. சிங்கிளுக்கு அப்புறம் விக்கெட்டு. விக்கெட்டோட இந்த மேட்ச் முடிவுக்கு வருதுங்க. இது இந்த மேட்ச் லூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மூணு டீமில் ஸ்டார் cricket வடபட்டி, வின்னர் சாலங்குளம், ஃபயர் சிட்டி மூணு மேட்ச்சில் மூணு பேர் ஃபைனலில் வின்னர் சாலங்குளம் ஒரு மேட்சும் ஸ்டார் cricket வடபட்டி ஒரு மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க. ஃபயர் சிட்டி ஒரு மேட்ச் ரெண்டு தோற்றுருக்காங்க. இப்போ ஃபயர் சிட்டியும் ஸ்டார் cricket வடபட்டி மேட்ச் விளாடுவாங்க. அதில் ஃபயர் சிட்டி ஜெயிச்சாங்கன்னா ரன் ரேட் அடிப்படையில் ஃபைனல் நடக்கும். அது இல்லாமல் ஸ்டார் cricket வடபட்டி ஜெயிச்சாங்கன்னா ஸ்டார் cricket வடபட்டியும் வின்னர் சாலங்குளமும் ஃபைனல் விளாடுவாங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போங்கிறேன்.